ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றது முன்னாடி, ஸோ உங்களுக்கான ஒரு குட் நியூஸ் தான். ஸோ நமது அகாடமி சேர்ந்த மாணவன் ஸோ மாநிலத்தில் முதல் மதிப்பெண் பெற்றுள்ளார். இரண்டாம் நிலை காவலர் தேர்வு எழுதி 2023 பேட்ச்ல வந்து பார்த்தோன்னா நேற்று அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. ஸோ இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல பார்த்தோன்னா 91 மதிப்பெண் பெற்று ஸோ மாநிலத்தில் முதல் மாநிலம் எடுத்துங்க. ஸோ மொத்தமா 4 பேர் 91 மார்க் எடுத்துறாங்க. அதோட நம்முடைய மாணவன் பார்த்தோன்னா வி சிவபிரகாசம் அவரும் பார்த்தோன்னா 91 மதிப்பெண் பெற்று ஸோ மாநிலத்தில் முதல் மாணவர்களாக இருக்காரு. ஸோ எங்களுடைய நீண்ட நாள் கனவு. ஸோ போன வருஷம் பார்த்தோன்னா ரிட்டர்ன்ல ஸ்டேட் செகண்ட் 69 மார்க் எடுத்திருந்தாங்க 70க்கு. ஸோ நாங்கள் எப்படியாவது மாநிலத்தில் முதல் மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய எஃபோர்ட் போட்டோம். ஸோ அந்த எஃபோர்ட் கிடைச்ச வெற்றியாக தான் இதை நம்ம கருதுறோம். ஸோ 91 மதிப்பெண் மாநிலத்தில் முதல் மதிப்பெண் அப்படின்னும் போது ஸோ ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்கும். ஸோ நீங்களும் ஒருவேளை எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ உங்களாலையும் உங்களையும் எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் முதல் மாணவர்களாக ஸோ மாநில அளவில் மார்க் எடுக்க வைக்க முடியும் என்பதுக்கு இதுக்கு ஒரு சான்றாக எடுத்துக்கலாம். சரியா? ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ நிறைய பேரோட கேள்வி என்னன்னா, இரண்டாம் நிலை காவலர் தேர்வு வந்து பார்த்தோன்னா பணி நியமனம் கொடுத்துட்டாங்க. ஸோ எஸ்ஐக்கு எப்போ கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ டிசம்பர் 9ஆம் தேதி இந்த கேஸ் வந்து பார்த்தோன்னா வேர்டிக்ட் ஹியரிங்க்கு எடுத்துட்டு வராங்க. ஸோ ப்ராபபிளி பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த கேஸ் அன்னைக்கே முடிச்சுட்டு ஸோ அதுக்கான கூடிய விரைவில் பார்த்தோன்னா ப்ராபபிளி டிசம்பர் எண்டுக்குள்ளேயோ இல்லை கம்மிங் ஜனவரி ஸோ அந்த டைமுக்குள்ள என்ன பண்ணுவாங்க, கூடிய விரைவில் உங்களுக்காக வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆன் ப்ராசஸ் ஆன் கோயிங்ன்ற மாதிரி ஸோ குயிக்காக மூவ் பண்ணுறதால ஸோ நீங்கள் எஸ்ஐ படிச்சுக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் ஸோ நோட்டிஃபிகேஷன் வெயிட் பண்ணாத, என்றைக்குமே காலம் தாழ்த்தாமல் ஸோ உங்களுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்திக்க. ஸோ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கங்க. சரிங்களா? ஸோ இது ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு ஒரு வாரம் நான் வீட்டில் இருந்து ப்ரிப்பேர் பண்ணுறேங்க சார், நான் ஆல்ரெடி படிச்சு முடிச்சிருக்கேன், ஸோ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னை நான் சோதனை படுத்திக்க என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஸோ உங்களுக்காக ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமும் கிடையாது. சரியா? ஸோ மொத்த தேர்வுகள் பார்த்தோன்னா 91 டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு தேர்வும் பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் வந்து பார்த்தோன்னா previous year question paper, so இது முன்னாடி என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அனலைஸ் பண்ணி ஒரு டீம் வச்சு தான் உருவாக்கி அந்த கொஸ்டின்ஸ் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வெல் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக எந்த டவுட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ இது ஒரு ப்ரைஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ். சரியா? 91 டெஸ்ட் 500 ரூபாய்க்கே தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலையில குறைந்த விலையில் கொடுக்குறோம். ஸோ ரீசன் பார்த்தோன்னாங்க குறைந்த விலையில கொடுக்கறதால பார்த்தோன்னா தரம் குறைவா இருக்கும்னு நினைக்காதீங்க. ஏழை எளிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் அவங்களுடைய அரசு பணி கனவே போகக்கூடாது. அந்த கனவு மெய்ப்பிக்க ஸோ நம்முடைய முடிஞ்ச ஒரு சப்போர்ட் தான் பார்த்தோன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு வரும். சரியா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். ஸோ 2024-25ஆம் ஆண்டுக்கான சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ்க்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் இலக்கை அடைவோம் காக்கி சட்டை பார்ட் 5.
அப்படின்னு டெஸ்ட் பேட்ச் தான் கொடுக்குறோம். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 2 முதல், டிசம்பர் 2 முதல் பார்த்தோன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் இன்னைக்குலேருந்து என்ன பண்ணலாம், அட்மிஷன் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ இன்னைக்குலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ உங்களுக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பர் 8122299971 இந்த நம்பருக்கு 500 ரூபாய் ஜிபே பண்ணிட்டு அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் ஏற்றி இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பட்சத்தில் டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுறவங்க கொஸ்டின் பார்த்தோன்னா 2ஆம் தேதியிலிருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஷெடியூல் படி உங்களுக்கு வந்து டெஸ்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ப்ளஸ் பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வெறும் டெஸ்ட் மட்டும் நம்ம கொடுக்கல. ஸோ டெஸ்ட்ல பார்த்தோன்னா 91 டெஸ்ட் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே பார்த்தோன்னா தனித்தனியாக அனலைஸ் பண்ணி சயின்ஸில் தனியாக பார்த்தோன்னா அந்த மாதிரி, ஸோ இப்போ ஹிஸ்ட்ரி தனியாக, எக்கனாமிக்ஸ் தனியாக, ஜியாகிரபி தனியாக, ஸோ சிவிக்ஸ் தனியான்னு தனித்தனியாக அந்த மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸும் அனலைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ முந்தைய ஆண்டு தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளும் கொடுக்குது, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரும் கொடுக்குறோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு பார்த்தோன்னா அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்க போறாங்க. ஸோ மொத்த கேள்விகள் பார்த்தோன்னா 8000க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து காணப்படுகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏன்னா நோட்டிஃபிகேஷன் போட்டு ஒரு 3 மந்த் நம்ம டைம் கொடுப்பாங்க. ஸோ 120 டேஸ் பிளான் பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளான். ஸோ நீங்கள் என்ன படிக்க போறீங்க, எப்படி படிக்கணும், வேர் டு ஸ்டடி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுப்போம். ஸோ 120 டேஸ்க்கான ஸ்டடி பிளானுமே கவர் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா free English and current affairs மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம். சரியா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐல இருக்கும்போது ஸோ இங்கிலீஷ்க்கு என்ன படிக்கிறது, எங்கே போய் மெட்டீரியல் தேடுறதுன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் டவுட்டே தேவையில்ல. இந்த 500 ரூபாய்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம், நாங்கள் அனுப்பி விட்ருவோம் பிடிஎஃப்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கான மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு வந்து அனுப்பி விட்டுருவோம். அடுத்து 50 டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா day sheet. So day sheet அப்படின்னு கொடுக்கும்போது நம்ம நிறைய படிப்போம், எல்லாமே ஞாபகம் வச்சு முடியுமான்னு தெரியல. இந்த பாக்ஸ் கண்டென்ட்டு, ஸோ முக்கியமான இயர்ஸு, கண்டுபிடிப்பு, கண்டுபிடிப்பாளர்கள், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சில முக்கியமான பாக்ஸ் கண்டென்ட்டு, என்ன விஷயங்கள் பார்த்தோன்னா ஃபிங்கர் டிப்லுக்குன்றது நம்ம டே ஷீட்டை கனெக்ட் பண்ணி அதுவுமே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் book back and current affairs, book back content ஃபுல்லாக ஃப்ரீ. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா புக் பேக் படிக்கிறது இல்லை. ஏன்னா ஸ்கூல் புக் இல்லை, இன்ஸ்டியூட் புக்கில் ஏதோ ஒரு புக்கில் நம்ம ரீட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம என்ன மிஸ் பண்ணுறோம்னாக்க ஃப்ரீக்வெண்ட்டாக பாக்ஸ் கண்டென்ட்டை மிஸ் பண்ணுவோம், அதே மாதிரி புக் பேக்கை மிஸ் பண்ணுவோம். இது book back, box content, current affairs, English ஃப்ரீக்வெண்ட்டாக மிஸ் பண்ணுற ஏரியா. இந்த ஏரியாவும் யாரும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் இன்க்ளூட் பண்ணி இதுவுமே நாங்கள் இலவசமாக கொடுத்துக்கிட்டு வரோம். ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு கல்ல 2 மாங்கன்னவங்க, ஒரு கல்ல நமக்கு 4-5 மாங்கன்ற மாதிரி ஸோ மொத்தமாக நமக்கு கிடைக்குது. ஏன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறாங்க. ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நாங்கள் வந்து கொடுத்துட்றோம், இங்கிலீஷ்மே உங்களுக்கு வந்து கொடுத்து விட்டுறோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா book back content, so box content, so இப்போ ஸ்டடி பிளானு, வேக் டு ஸ்டடி எல்லாமே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். இது எல்லாமே சேர்ந்து தான் ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். ஸோ Vetri Thamizhan IPS Academy இணைப்பவர்கள் வந்து பார்த்தோன்னா வருங்கால காவல் அதிகாரிகள், அதுக்கு சான்று. ஸோ நம்முடைய மாணவர்கள் கடந்த ஆண்டும் சரி இந்த ஆண்டும் சரி மாநில அளவில் பார்த்தோன்னா முதல் மற்றும் இரண்டாம் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். ஸோ அதே மாதிரி நீங்களும் அந்த வரிசையில ஸோ மாநில அளவில் இடம் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் Vetri Thamizhan IPS அகாடமியில் so online class, offline class, test batches so எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூலை பார்த்துருவோம்.
ஓகே, நம்ம அகாடமியோட பார்த்தோன்னா ஸோ எஸ்ஐக்கான 2024 ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் தான் வந்து கொடுத்துருக்கோம். So online test batch, so காக்கி சட்டை, அதாவது பார்த்தோன்னா டபுள் ஸ்டார்ன்ற மாதிரி இலக்கை அடைவோம் காக்கி சட்டை. நம்மளோட டார்கெட் டபுள் ஸ்டார் வந்து தோல் வைக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தோன்னா நம்மளோட இணையவர்கள் வருங்கால காவலர்கள். ஸோ டெஸ்ட் பேட்ச் மட்டும் இல்லை, ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் பார்த்தோன்னா வெல் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிளாஸ் இருக்கும். So maximum online class, offline class எல்லாமே பார்த்தோன்னா எங்களுடைய நேரடி மேற்பார்வையில். ஸோ எஸ்ஐ லெவல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ எஸ்ஐ லெவல் தமிழ்நாட்டு லெவல் வந்து பார்த்தோன்னா ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுப்பாங்க. பட் டேரெக்டாக கிளாஸோ கைடன்ஸோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாமே நம்ம அகாடமில வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். அந்த ஃபேரே இல்லாமல் என்ன பண்ணலாம், நீங்கள் தாராளமாக பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக எந்த இதுவும் இல்லாமல் ஸோ ஃப்ரீயாக படிச்சுட்டு என்ன பண்ணலாம், ஈஸியாக எக்ஸாம் ஸ்கோர் பண்ணிட்டு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு நல்லா ஃபிசிக்கல் கொடுக்க போகிறாங்க. ஃபிசிக்கல் பண்ணிட்டு சூப்பராக வேலைக்கு வந்து ரெடி ஆகிடலாம். சரியா? ஸோ டெஸ்ட் ஷெடியூலில் பார்த்துருவோம். ஸோ டெஸ்ட் ஷெடியூல் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ இதோட டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். ஸோ 500 ரூபாய். இது வந்து பார்த்தோன்னா ப்ரைஸ் அமௌண்ட் ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். ஸோ 90 டெஸ்ட்டு 8000 ப்ளஸ் மேற்க கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த சேம் கண்டென்ட் தான். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம டெஸ்ட்டை எப்படி கொடுத்துருக்கோம், இந்த டெஸ்ட்டை நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா ப்ளூ பிரிண்ட் பேஸ் பண்ணி தான். ஸோ ஏன்னா நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் இருக்குது, 140 கொஸ்டின். சரியா? இது முன்னாடி 2022 வரைக்கும் பார்த்தோன்னா 80 + 60 அப்படின்ற கான்செப்ட்ல இந்த 80 கொஸ்டின்ல தமிழ் கேட்டிருப்பாங்க, அறிவியல் கேட்டிருப்பாங்க, சமூக அறிவியல் கேட்டிருப்பாங்க, கணிதம் கவர் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே சேர்ந்து தான் பார்த்தோன்னா 80 கேள்விகளாக இருந்தது. அந்த 60 கேள்விகளை பியூரா பார்த்தோன்னா சைக்காலஜி மட்டும் தான் கவர் பண்ணியிருப்பான். ஸோ 140 கேள்விகளாக இருந்தது. 2022க்கு அப்புறமா புதிய பேட்டர்ன் படி பார்த்தோன்னா நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண போறோம். ஸோ அது எப்படி தான் தெரியுது அப்படின்னா இந்த புதிய பேட்டர்ன் பழைய பேட்டர்ன் அனலைஸ் பண்ணாதான் எந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குறாங்க, எந்த சப்ஜெக்ட் எவ்வளோ நேரம் எடுத்து படிக்கணும், ஸோ எந்த சப்ஜெக்ட் எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியா தான் கொடுத்துருக்கோம். ஸோ பிசிக்ஸ்ல எத்தனை கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 10 கொஸ்டின் கேட்கறாங்க. இயற்பியல்ல 10 கேள்வி கேட்கறாங்க, உயிரியல்ல 15ல இருந்து 18 கேள்விகள் வரையும் கேட்கறாங்க, வேதியியல்ல 5 கேள்விகள் கேட்கறாங்க. ஸோ ஆக மொத்தம் ஒரு 10, ஒரு 15, இது ஒரு 5. ஸோ அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஒரு 30ல இருந்து 33 கேள்விகள் வரையும் பார்த்தோன்னா கேட்கறாங்க. ஸோ இது நமக்கு அந்த பார்ட் ஈஸியாக கவர் ஆகிடும். அடுத்து வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு இது எல்லாத்துலையும் பார்த்தோன்னா ஈச் 10 10 கொஸ்டின் கவர் பண்றாங்க. இந்த அரசியலமைப்புல எக்ஸ்ட்ரா கொஸ்டின் போகுது அப்படின்னா அது பொது அறிவு சார்ந்த கேள்விகள்ல அந்த பார்ட்ல அதிகமாக கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தோன்னா 10ல இருந்து 15 கேள்விகள் வரைக்கும் பார்த்தோன்னா அரசியலமைப்புல கவர் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்துல 5 கேள்வி, 2020 வரைக்கும் பார்த்தோன்னா 10ல இருந்து 12, 15 கொஸ்டின் வரைக்கும் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா தான் பார்த்தோன்னா பொருளாதாரம். 2022 புதிய பேட்டர்னுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா வெறும் 5 கேள்விகள் தான் கேட்கறாங்க. ஸோ நம்ம எப்படி படிக்கணுன்றதை இந்த மார்க்கே சொல்லும். ஸோ அப்போ எந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எந்த சப்ஜெக்ட் ரொம்ப டைம் எடுத்து படிக்கணும், எந்த சப்ஜெக்டை குயிக்காக படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஈஸியான அனலைஸ் நம்மளால பண்ண முடியும். ஸோ அடுத்து பார்த்தோன்னா இது ஒரு முக்கியமான பாயிண்ட், நடப்பு நிகழ்வு வந்து பொது அறிவு. இது நிறைய பேர் ஃப்ரீக்வெண்ட்டாக மிஸ் பண்ற ஏரியா. அந்த ஏரியா மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ண போறோம், மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸை முக்கியமான ஈவெண்ட் எல்லாத்தையும் அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச்லேயே கொடுத்துருவோம். அடுத்து தமிழ். தமிழ் வந்து பார்த்தோன்னா தமிழ் தானே அப்படின்னு யோசிக்காத, தமிழ் தகுதி தேர்வுல நிறைய பேர் ஃபெயில் ஆகுறாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வு முக்கியம் தான் நமக்கு. ஸோ நம்ம எழுதக்கூடிய டெஸ்ட்லேயே உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். ஏன்னா தமிழ் தனித்தனியாக கொடுத்துருவோம் டெஸ்ட்டு, அதை மட்டும் நீங்கள் சரியாக ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு ப்ளஸ் மெயின் எக்ஸாம் கேட்கிற 10 கொஸ்டின் எல்லாமே பர்ஃபெக்டாக போட முடியும், எந்த டவுட்டும் தேவையில்லை. அடுத்து இங்கிலீஷ். ஸோ ஜென்ரலாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற ஒரு ஜென்ரல் பேர் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் அப்படின்னு யோசிக்கும் போது என்னுடைய மதர் டங் கிடையாது. ஸோ எனக்கு செகண்ட் லாங்குவேஜ், இது ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்குது. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதே கஷ்டமாக்குது. என்னால் வந்து பார்த்தோன்னா நல்ல ஜிகேல மார்க் ஸ்கோர் பண்ணிடுறேன், பட் இங்கிலீஷ் எனக்கு போயிடுது அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட பார்த்தோன்னா எளிமையாக இங்கிலீஷில் 10க்கு 10. ஸோ அவர் மிஸ் ஆயிடுச்சுன்னா 10க்கு 8 கொஸ்டின் சாலிடாக வந்து வாங்க முடியும். ஸோ அதுக்கான எவிடன்ஸ்க்காக பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்டான மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மெட்டீரியலுமே உங்களுக்கு இலவசமாக கொடுத்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு வந்து கிளாஸ்மே நாங்கள் வந்து டீச் பண்ணி கொடுக்க போகிறோம். சரிங்களா? அடுத்து தர்க்க பகுப்பாய்வுன்னு சொல்லும்போது லாஜிக்கல் ரீசனிங். ஸோ இதில் ஒரு 10 கொஸ்டின், நம்பர் சிஸ்டத்தில் ஒரு 10 கொஸ்டின், இன்ஃபர்மேஷன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மென்டல் எபிலிட்டி அதில் ஒரு 10 11 கொஸ்டின். ஸோ தகவல் கையாளும் திறனில் ஒரு 10 கொஸ்டின். ஸோ ஆக மொத்தம் பார்த்தோன்னா இது ஒரு 40 கொஸ்டின்ஸ் கவர் பண்ணுறாங்க. ஸோ சைக்காலஜி பார்ட் ஒரு 40, ஸோ சைக்காலஜி ப்ளஸ் மேக்ஸ் ரெண்டு சேர்ந்தே 40 கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க. ஸோ மொத்தமாக சேர்த்து ஒரு 140 கேள்விக்கான ப்ளூ பிரிண்ட் உங்கள் கையில் தயாராகுது. ஸோ இப்போ என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது, என்னென்ன சப்ஜெக்ட்ல எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்றத கிளியர் கட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ பிரிண்ட் சொல்லுது. இந்த ப்ளூ பிரிண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அப்போ எந்த சப்ஜெக்ட் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஸ்டின் வந்து டிஃப்ரென்ஸ் பண்ணிட்டு ஃபுல் டெஸ்ட் எல்லாமே இந்த மாடல் படி 140 கொஸ்டின் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். சரியா? ஸோ டோட்டலாக 140 கொஸ்டின். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் வந்து பார்க்கறேன்னா, ஸோ பாட வாரியான தேர்வுகள் 60. சரியா? சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்தோன்னா 60 டெஸ்ட்டும், திருப்புதல் தேர்வு அப்படின்னு சொல்லும்போது 6th overall, 7th overall, 8th overall, 6th to 8th overall, 9th overall, 10th overall. So அடுத்து +1 ஓவரால், அடுத்து பார்த்தோன்னா +2 ஓவரால், அடுத்து பார்த்தோன்னா சைக்காலஜி ஓவரால், ஸோ அதுக்கப்புறம் ஜிகே ஓவரால், சயின்ஸ் மட்டும் தனியாக ஓவரால், இயற்பியல் ஓவரால், அந்த மாதிரி ஒரு ரிவிஷன் டெஸ்ட் கனெக்ட் பண்ணி பார்த்தா ஒரு 11 டெஸ்ட் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸ்பெஷல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு தேர்வுகள் ஒரு 10 டெஸ்ட்டும், தமிழ் தகுதி தேர்வு 1. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 100 டெஸ்ட் கொடுப்போம். 2 டெஸ்ட் வந்து பார்த்தா தமிழ் தகுதி தேர்வு வந்து நமக்கு கொடுக்க போகிறோம். முழு மாதிரி தேர்வு 10. ஸோ ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கேள்வி, இதுக்கப்புறம் நம்ம எக்ஸாம்ல என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்ற கேள்வி வந்து பார்த்தோன்னா சேர்த்து ஒரு 10 ஃபுல் டெஸ்ட் கொடுப்போம். இந்த 10 டெஸ்ட் நீ பர்ஃபெக்டா எழுதுனா நான் சொல்லியிருப்பாங்க 10க்கு 10 அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா ஃபுல்லாக ரெடி ஆயிடுவேன். எக்ஸாம் போகும்போது 10ஓட 11னா ஈஸியாக போய் எழுத போறேன், எந்த பயமே இல்லாம என்ன பண்ணுவேன், ஃபுல் மார்க்கை ஸ்கோர் பண்ண போறேன். இது ஒரு பெட்டர் இருக்கும். அடுத்து டோட்டலாக கணக்கு பண்ணால் 91 ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்கப்பட்ட தனித்தனி சப்ஜெக்ட் சொல்லிட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 95 96 டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கொடுக்க பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அடுத்து ஸோ இது ஷெட்யூல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இதுதான் கான்செப்ட். 27/11/2024 இன்னைக்குலேருந்து பார்த்தோன்னா அட்மிஷன் ஓப்பன் ஆகுது. 2/12/2024 பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்னைக்கே நீங்கள் வந்து அட்மிஷனை ஓப்பன் பண்ணலாதான் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ சப்ஜெக்ட் பார்த்தோன்னா 6th 12th வரை இருக்கிற தமிழ், சயின்ஸு, சோசியலு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா maths, current affairs, so English, இதெல்லாம் கவர் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இப்போ வந்து டெஸ்ட்ல வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்துடலாம். ஷெடியூல் 1. ஸோ என்ன டெஸ்ட் அப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா 6th Tamil ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம். 2/12/2024 50 கேள்விகள். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனி இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்போம். முக்கியமான கேள்விகள் மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருப்போம். 50 கேள்விகள். அந்த 50 கேள்விகள் படித்தோம் அப்படின்னா இதை தவிர்த்து வேற எந்த கொஸ்டினும் உங்களுக்கு கவர் ஆகாது. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக கொடுத்துருப்போம். அடுத்து 6th physics, 6th chemistry. So ரெண்டு சப்ஜெக்ட்டுமே சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 50 கேள்விகள் கவர் பண்ணியிருப்பாங்க 4ஆம் தேதி. ஸோ 2ஆம் தேதி, 4ஆம் தேதி, 6ஆம் தேதின்னு சொல்லிட்டு ஒன்று விட்டு ஒரு நாள் கொடுத்துருப்போம். ஏன்னா இதுக்கப்புறம் இருக்கிற டைமை நீங்கள் ஆல்ரெடி படிச்சு முடிச்சிருப்பீங்க. படிச்சு முடிச்சுட்டு டெஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா சிலபஸை கையில் வச்சுக்கிட்டு இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதி பாருங்க. நான் என்னதான் பண்றேன் அப்படின்னு சொல்லி யோசிக்காத, நான் படிச்சது என்னால் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ண முடியுதா அப்படின்றத பேஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி 6th உயிரியல், அப்புறம் எண்ணியல், எண்கள், மீசியம், மீப்பான்னு சொல்லிட்டு மேக்ஸ் தனியாக கொடுத்துருப்போம். சைக்காலஜி பார்ட் அந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் 6th வரலாறு, குடிமியல், பொருளாதாரம், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பேஸ் பண்ணி எல்லா டெஸ்ட்டும் கொடுத்துட்டு அடுத்து பார்த்தோன்னா ஸோ எங்கள் இங்கிலீஷும் கவர் பண்ணிப்போம். இங்கிலீஷ் வந்து பார்த்தோன்னா 2 டாபிக் 3 டாபிக்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாக கொடுத்துட்டே வரும். ஸோ உங்களுக்கு எல்லா ஸ்டாண்டர்ட் வைஸாக வரும்போது மொத்தமாக இங்கிலீஷும் படிச்ச மாதிரி ஆயிடுது, ஜிகேவும் படிச்ச மாதிரி ஆயிடுது, சைக்காலஜியும் ஒர்க் அவுட் பண்ண மாதிரி ஆயிடுது, ஃபுல்லாக கரண்ட் அஃபேர்ஸும் லேர்ன் பண்ண மாதிரி ஆயிடுது. அப்போ டோட்டலாக பார்த்தோன்னா ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான எல்லா சப்ஜெக்டையும் லேர்ன் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குது. அடுத்து பார்த்தோன்னா 6th overall. So ஒரு சப்ஜெக்ட் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா தமிழ் தனியாக எழுதுற, சயின்ஸில் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சு சயின்ஸ் வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தனியாக எழுதுற, பயாலஜி தனியாக எழுதுற, அடுத்து பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி தனியாக, எக்கனாமிக்ஸும் அண்டு பொருளாதாரமும் சாரி குடிமையிலும் பொருளாதாரம் ஒன்றா எழுதுற, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா புவியியல் எழுதுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக எழுதிட்டு ஒருவேளை 6th மட்டும் எடுத்து ஒரு 140 கேட்டாங்கன்னா எப்படி கேட்கலாம், 6th மட்டும் எடுத்து ஒரு 140 கொஸ்டின் கேட்டால் எப்படி கேட்கலாம்டாவில் ஒரு திருப்புதல் தேர்வு கவர் பண்ணியிருப்போம். ஸோ இதில் மிஸ் ஆன கொஸ்டின்ஸ் எல்லாமே ஃப்ரீக்வெண்ட்டாக கவர் ஆகிடும். அப்போ A to Z full detail என்ன பண்ணுவேன், பர்ஃபெக்டாக ஃபிங்கர் டிப்ல நீ வந்து ரெடி ஆகிறதுக்கான தேவையான கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்ட் பண்ணு. அதே மாதிரி தான் பார்த்தோன்னா 7th 8th 9th அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா இதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்த்தோன்னா உங்களுக்கு தனித்தனியாக ஷெடியூல் கொடுத்துருப்போம். இந்த ஷெடியூலும் நாங்கள் பின் பண்ணி விட்றோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இந்த ஷெடியூல் வந்து நீங்கள் பார்த்துங்க. ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பெரிய அமௌண்ட் கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் இந்த 500 ரூபாய் அப்படின்றது ஒரு சும்மா ஒரு வண்டியில் ஏதாவது போகிறோம், ஒரு பெட்ரோல் போடுறீங்க, ஸோ ஊருக்கு ஏதாவது போகிறீங்க அப்படின்னா சும்மா யாருக்காவது வீட்டுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகிறோன்ற மாதிரி ஒரு சாதாரண செலவு தான். இந்த 500 ரூபாய் நீ பெருசாக பொருட்படுத்தாத. அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்கல்ல, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லும், வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம் அப்படின்ற மாதிரி இந்த 500 ரூபாய் உன் வாழ்க்கைக்கான ஸோ நீ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துக்கோ. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட வெற்றி அப்படின்றது உன்னுடைய காவல் அல்லது காதல், இந்த கனவு அப்படின்றது எல்லாமே சேர்ந்து பார்த்தோன்னா காவல் பணியை ஸோ நிரூபிக்க இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இந்த 500 ரூபான்றது பெரிய அமௌண்ட் கிடையாது. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் 8122299971. ஸோ எந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஸோ 500 ரூபாய் ஸ்க்ரீன் ஜிபே அல்லது ஃபோன்பேல பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் வெயிட்டிங். ஸோ இன்னைக்குலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Count down start. So இது வேஸ்ட் பண்ணாத, இதுதான் பார்த்தோன்னா உன்னுடைய கால் ஃபாராக எடுத்துக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணி கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் என்ன நிலையில இருந்தாலும் சரி, உங்ககிட்ட நான் எஸ்ஐ ஆகணும் அப்படின்ற ஒரு வெறி இருந்தால் மட்டும் போதுமானது. நீ என்ன லெவலில் இருந்தாலும் சரி, என்னால் உங்களை ஈஸியாக எஸ்ஐயாக மாற்ற முடியும். ஸோ அதுக்கு நான் சொல்கிறத ஒபே பண்ணுங்க. உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், கண்டிப்பாக என்னால் உங்களை எஸ்ஐயாக மாற்ற முடியும். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், பயணிப்போம். அரசு அதிகாரிகளே, Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.